க சைபர் பத்து. ஏன்னு பத்துக்கு போட்டிருப்பாங்க. எப்படி போட்டிருப்பாங்க? இந்த வடிவத்துல போட்டிருப்பாங்க. பார்த்திருக்கீங்களா? சில இப்போ உங்க புக்கில் அது இல்ல. சரி, இதுவும் இந்த காலத்துல வழக்கத்துல இருக்கு. எப்படி? அதுக்குள்ளேயே தமிழ் பத்து இருக்கு. ஒரு ஒண்ணு ஒரு சைபர்.
உலக மக்களின் மாம்டேட் திருத்தமிழ் வாழ்க வாழ்க திருத்தமிழ் சகோ வணக்கம். பத்தாம் அறிவு, இறைவனை அறிவோம். ஆயுத எழுத்து அக்கா நா கா, அதாவது கானா ஒன்று, அந்த எழுத்துலேயும் கா, அந்த கடவுள், அந்த எழுத்துலேருந்து இது நாலாவது பாகம், அதாவது இறைவனை அறிவோம். சரிங்களா? இந்த இந்த அக்கனா என்பது தான் முதல் முதல் எழுதிய எழுத்து. ஓம் என்றது தான் முதல் முதல் சொன்ன வார்த்தை. அந்த ஓமுக்கு எழுதிய எழுத்து தான் அக்கனா. இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா இது இது இல்லைன்னா இதுதான் நம்ம ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போது ஒரு ஒரு பிள்ளையார் சொல்லி பிஸ்மில்லா இந்த மாதிரி ஆரம்பத்தில் ஒன்று சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இந்த இது ரொம்ப முக்கியமான சொல். அதே நேரத்தில் திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார்ல, அகர முகர எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்குன்னு. அந்த அந்த முதற்கே அந்த சூரியனை வச்சு பூமி சூரியன் சந்திரன் தான் அந்த மூணு உருண்டை. அந்த மூணு உருண்டைக்கு ஒரு பிரபஞ்சம் அப்படின்னா எல்லாத்தையும் இணைக்கக்கூடிய அந்த கோடு தான் கா, அதுதான் முதல். இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. அப்புறம் இந்த இந்த ஓம்னு சொல்ல வச்ச அந்த சொல் இருக்குங்களா, ஏன்னா இது இதுதான் ஆரம்பன்றதுனால இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது இப்போ வந்து நம்ம இந்த வாயால் பேசுகிறோம், சொல்லுவாங்க இந்த நாக்கு தான் பேசுதுன்னு. ஆனால் இந்த நாக்கு அசையாமலும் நிறையா வார்த்தைகள் நம்ம வாயால் சொல்லலாம். மெயினாக இந்த உதடு அசைக்கணும். இந்த வாய், உதடு, நாக்கு எல்லாமே சேர்ந்து தான் நம்மளுக்கு வார்த்தை சொல் வருது. அப்போ இந்த உதடையே நீங்கள் அசைக்காமல் ஒரு ஒன் போட்டு இந்த இன்னும் ஒரு கோடு, ஒரு கோடுனா ஒன், நீங்கள் என்ன தான் கத்துனாலும் அது இம் தான் வரும். பாருங்கள், ம் இதான் வரும், வேறு எதுவும் கத்த முடியாது. ஆவும் வராது, காவும் வராது. அப்போ அந்த மூணு உருண்டை, அந்த மூணு உருண்டையை வந்து வாயை உதட உருண்டை ஆக்கிட்டு ஒரு சத்தம் கொடுக்க சொல்கிறாங்க. அந்த மூணு தடவை அந்த சத்தம், அதாவது இப்படி இருக்குது. அந்த ஓ ஆக்கும்போது ஓ ஆயிடுச்சு, உருண்டை ஆயிடுச்சு. கத்த சொன்னால் ஓம் ஓம் ஓம். பாருங்க, மூணு அக்கனாலே அந்த பத்து போட்டுரும். அதான் பத்தாம் அறிவு. அந்த பத்து கூட அந்த ஏ, அந்த ஏ வந்து இப்படி திருப்பி போட்டால் எம்.
இந்த இதெல்லாம் வந்து நம்ம MOM DAD வந்து நம்மளுக்கு அடையாளம் காட்டுறாங்க. பார் நான் எப்படி இந்த விஷயத்தை பண்ணுறேன்னு டைரெக்டாக பேச முடியாதுல்ல எல்லார்கிட்டையும். அவங்க தமிழ் இருந்தாலும் அவங்களால வெளியில் வர முடியாது. ஏன்னா அவங்களுடைய அறிவு வந்து அமுக்கக்கூடிய அறிவு. அவங்கள மீறி உருவான ஒரு அறிவு இருக்குல்ல ஒளி, அதுக்குள்ளே தான் இப்போ நம்ம மாட்டிகிட்டு இருக்கோம். இப்போ கூட இந்த ஒளியில் தான் நான் பயணம் செய்கிறேன். இந்த ஒளியில் இந்த பயணம் செஞ்சு இதை சொல்லும் பொழுது உங் நீங்களும் அந்த இந்த ஒளியில் தான் என்னை பார்க்குறீங்க. அது உங்களை டச் பண்ணுறது எனக்கு எவ்வளோ கஷ்டம்னு அது எனக்கு தான் தெரியும். ஏன்னா நான் சொல்லக்கூடிய விஷயங்களை மீறி தான் உங்கள் மைண்டு வெளியே வரும். அப்போ இது சாதாரண விஷயம் கிடையாது நான் வீடியோ பண்ணுறது. நீங்கள் இதெல்லாம் நீங்கள் பண்ண பார்க்கணுன்னா நீங்கள் வந்து மறுஜென்மம் எடுக்கணும். அதாவது மரணித்து அங்கே நான் சொன்ன விஷயங்கள்லாம் பார்த்த பிறகு நீங்கள் உயிர்களில் பரிணாமம் பெற்று பெற்று பெற்று, ஏன்னா நீங்கள் வந்து சிங்கிள் கிடையாது. நீங்கள் நினைக்கிறீங்க நான் ஒரு நான் நான் சிங்கிள்னு கிடையாது. நீங்கள் உங்கள் அம்மா அப்பா ரெண்டு உயிர் மூலம் வந்தாங்க. அவங்களுக்கு அம்மா அப்பா, அது இந்த ஆறு பேர்லேருந்து வந்தது தான் இது என்னுடைய ஏழாவது ஜென்மம். நான் எட்டாவது ஜென்மம் போகிறது வந்து சொர்க்கம். இல்லைன்னா இதுக்குள்ளேயே நம்ம ரிவர்ஸ் ஆகிட்டே இருக்க வேண்டியது தான். அப்போ வந்து புதுசாக வந்து நீர் உருவாகலை, கீழேருந்து போகிற நீர் மறுபடியும் மலையாக கீழே வருது, திரும்ப அதே தான் மேலே போகுது. அந்த மாதிரி தான் உயிர் வந்து இங்கே என்ன இருக்குதோ அதான் அது எல்லாமே பரிணாமம் பெற்று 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 மறுபடி மறுபடியும் அந்த உயிரும் அறிவும் சாகாது. அந்த உடல் மண் சாப்பிடும், மறுபடியும் அந்த உடல்லேருந்து வரும், அதை நம்ம தான் சாப்பிட்டு நம்ம உடம்பை வளர்க்குறோம். இப்படின்ற ஒரு இன்ஃபினிட்டி. இது ஞாபகம் வச்சுங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தான் புரியும். பாருங்கள்.